வணக்கம், Chenna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். கை எம்பிராய்டரி பாடம் பாடம் முப்பத்தி நான்கு, த்ரீ நாட் ரன்னிங் ஸ்டிச்சு. அதாவது ரன்னிங் ஸ்டிச் போட்டு அதில் த்ரீ நாட்டு, அது ஒரு ஊசியில் மூன்று முறை சுற்றி நாட் போடுற ஸ்டிச்சஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். துணியில் வந்து ஸ்டெம் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ரிங்கில் வந்து நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க துணியை. ஊசியில் வந்து நூலை நாலு ஆறு இலை நூல் கோத்துக்கோங்க, இல்லை நாலு இலை நூல் எடுத்துக்கோங்க. ஊசி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது ரன்னிங் ஸ்டிச்சு ரெண்டு இலை நூல் எடுத்து நம்ம ரன்னிங் ஸ்டிச்சு நாலு ஸ்டெம்லேயும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து த்ரீ நாட்டு போட முடியும். ரொம்ப ஈஸியாக போடலாம். இது ஃப்ரெஞ்சு நாட்டோடு தான் சேர்ந்தது. ஏற்கனவே ஃப்ரெஞ்சு நாட் ஸ்டிச்சு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அது இப்படியும் பயன்படுத்தலாம் என்பதை தான் நான் இப்போ இந்த தைய தையல் போட்டு காண்பிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் ஊசியில் ரெண்டு ரெண்டு இலையாக எடுத்து ர ஒவ்வொரு ஸ்டெம்லேயும் ரன்னிங் ஸ்டிச் போட்டுட்ருக்கேன். நூல் வந்து கரெக்டாக ரெண்டு இலை இருக்கிற மாதிரி எடுக்கணும். நீங்கள் இல்லை மூன்று இலை எடுத்தீங்கன்னா அதே மூன்று இலை தான் ஒரே மாதிரி ஈவனாக டிஃப் கேப் இருக்கணும். அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போது நான் மெ மெதுவாக ரெண்டு ரெண்டு இலையாக எடுத்து ஊசி அப்படியே ஸ்ட்ரைட்டாக கோர்த்து இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். மேல் நோக்கி ஊசியை இழுத்து இழுத்துடலாம். சிக்கு வர வாய்ப்பு உண்டு. சிக்கு வந்தால் நல்லா எடுத்து விட்டுட்டு நீங்கள் நூலை இழுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ ரன்னிங் போட்டாச்சு. ரன்னிங்குள்ளே துணியை வந்து கீழே ரன்னிங் ஸ்டிச்சஸ்க்கு பக்கத்தில் கீழே துணி ஊசியை குத்தி பக்கத்தில் ரன்னிங் பக்கத்தில் அடுத்த சைடு பக்கத்தில் வந்து ஊசியை எடுங்க. ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் நடுவில் ரன்னிங் ஸ்டிச் இருக்கணும். கொஞ்சமாக ரெண்டு இலை நூல் எடுத்து த்ரீ டைம்ஸ் வந்து ஊசியில் வந்து நீங்கள் நூலை சுற்றிக்கோங்க. One two three. இப்போது கட்டை விரலால் நூலை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு மேலே நூல் மேல் நோக்கி நூ ஊசியை எடுங்க. நாட் ரெடி ஆகிடும். திருப்பி ஊசியை கீழ் நோக்கி குத்திங்கன்னு குத்துனீங்கன்னா அந்த நாட்டுக்கு பக்கத்துலேயே குத்தணும். அப்போ ஒரு டாட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அது நல்லா ஒரு முத்து முத்தாக வந்து இருக்கும். இதில் ஸ்டெம்மில் வந்து இந்த க்ரீன் கலர் தான் போடணுன்ட்டு இல்லைங்க. ரன்னிங் ஸ்டிச்சஸ் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருங்க. அந்த முத்து முத்தாக நம்ம டாட்டு நாட்டு போடுறோம் இல்லைங்களா, அது வந்து நீங்கள் வந்து வேறு கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பூச்செடி மாதிரி பூக்கள் இருக்கிற மாதிரி மொட்டு மொட்டாக இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். நான் வந்து க்ரீன் த்ரெட்டிலே நான் போட்டு காண்பிக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ ஒரு பக்கம் வந்து ரைட் ஹேண்ட் சைடு போட்டிங்கன்னா அடுத்து அதுக்கு ஆப்போசிட் சைடு நடுவில் மட்டும் செயின் ஸ்டிச்சஸ் வரணும். கீழேருந்து அடுத்த பக்கம் அடுத்த செயின் ஸ்டிச்சஸ் கீழே இறக்கி குத்துங்க ஊசியை. ரெண்டு இலை நூல் எடுத்துக்கோங்க. ஒட்டினா மாதிரி அந்த ரன்னிங் ஸ்டிச்சஸை அதுக்கு பக்கத்தில் ரெண்டு இலை நூல் எடுத்து ஊசியில் நூலை மூன்று முறை சுற்றிக்கோங்க. த்ரீ டைம்ஸ் சுற்றின பிறகு கையை நூலை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் மேல் நோக்கி இழுத்தீங்கன்னா சிக்கு வராது. இப்போ நல்லா கீழே தள்ளிட்டு மறுபடியும் ஊசியை கீழ் நோக்கி குத்துங்க. இந்த ஸ்டிச்சஸ் வந்து running and three times knot stitch. இது ஃப்ராக்கு, சாரீஸு, பொ புடவைகள், சுடிதார், ஜாக்கெட்டு, ப்ளவுஸு எல்லா வித துணிகளிலும் நீங்கள் இந்த தையல் போடலாம். பெட்ஷீட்டில் கூட போடலாம், பில்லோ கவரில் போடலாம், அப்புறம் மிஷின் கவரில் போடலாம். இப்போ பாருங்கள், அழகாக முத்து முத்தாக அழகாக வந்திருக்கு. நடுவில் வந்து செயினுக்கு இந்த பக்கம் ஒரு நாட்டு போட்டிங்கன்னா அடுத்து செ ரன்னிங்க்கு ஒரு நாட்டு, ஆப்போசிட் சைடு ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் கீழே இறங்கி அடுத்த ரன்னிங்க்கு பக்கத்தில் ஒரு நாட்டு, அதுக்கு ஆப்போசிட் சைடு ஒரு நாட்டு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாறி மாறி பக்கத்தில் பக்கத்தில் நெருக்கமாக நீங்கள் வந்து கொஞ்சமாக மைல்டாக இடம் விட்டு நீங்கள் வந்து நாட் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். போடுறது வந்து சிம்பிள் தாங்க. ஆனால் வந்து நம்ம கற்றுக்கிறது ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு கர்ச்சீஃபில் கூட போடலாம். கர்ச்சீஃப் ஒரு கார்னரில் வந்து நீங்கள் இந்த ஸ்டிச்சஸ் போட்டிங்கன்னா ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். இப்போ இந்த பக்கமும் நான் போடுறேன் பாருங்கள். நான் இப்போ வந்து ஃபோர் லைன்ஸை வந்து முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ முடித்த பிறகு நம்ம வந்து கீழே வந்து ஊசியை கொடுத்து கீழே வந்து கொஞ்சம் துணி எடுத்து ரெண்டு வாட்டி சுற்றி நாட் போடணும். அந்த துணியில் தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, கீழே வந்துட்டு அந்த நூல் பக்கத்தில் இருக்கிற நூலில் கூட ஊசியில் ரெண்டு வாட்டி சுற்றி நீங்கள் நாட் போட்டு முடிச்சிடுங்க. இப்போ கட் பண்ணிடலாம். நாட் போட்டாச்சு. சூப்பராக அருமையாக running three times French knot stitch finish ஆகிடுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.